இப்போல்லாம் மனுஷங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, கடினமாக உழைக்கிறாங்க. அப்படியே பிரிட்ஜஸ்லாம் பாலம்லாம் கட்டுறாங்க, பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் கட்டுறாங்க, தொழிற்சாலைகள்லாம் அமைக்கிறாங்க. நீ எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு செஞ்சாலும் அது தப்பான செயல் சரியாகி விடாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு தப்பான உலகம், இது தவறான வழியில் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அப்படின்னா நீ எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு நீ பண்ணாலும், உயிரை கொடுத்து பணயமாக வச்சு நீ வாழ்ந்தாலும் இந்த உலகம் வந்து சரியான உலகமாகி விட முடியாது. இது ஒரு அநியாயம் நிறைந்த ஒரு உலகம்தான், இது ஒரு தப்பான உலகம்தான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீ அப்போ சரியான உலகம்னா அதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணுங்கிற அவசியமே இல்லை. எளிமையான வாழ்க்கை தான், எளிமையான ஒரு உலகம்தான், எளிமையாக வாழ்வதற்கு வழி செய்கிற ஒரு உலகம்தான் சரியான உலகம். ஒரு சரியானதுங்கிறது வந்து அவ்வளோ எளிதானது, அது இவ்வளோ கஷ்டப்படணுங்கிற அவசியமே இல்லை. மனுஷங்க வாழ்கிறதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, உயிரெல்லாம் பணயமாக வச்சு உயிர்களை தியாகம் செய்தெல்லாம் யாருக்காக நீ உன் உயிரை தியாகம் பண்ணிக்கிட்டு யாருக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க? உன் உயிர் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏகப்பட்ட அநியாயங்கள் நிறைந்த ஒரு உலகம் இது. விபத்துகள், குற்றங்கள், நோய்கள், இப்படி உயிரை தியாகம் பண்ணி நீ என்னத்தை எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க? உன் உயிரை தியாகம் பண்ணுற அளவுக்கு உழைக்கிறதுக்கு அப்படி என்ன என்ன இருக்குது? அதனால் உன் உயிரே தியாகம் பண்ணுற அளவுக்கு நீ இங்கே உழைச்சாலும் இந்த உலகங்கிறது சரியான உலகம் கிடையாது. தப்பான ஒரு உலகம் இது, தப்பான ஒரு பயணம் இது. தப்பான வழியில் நீ பயணம் செய்து கொண்டிருக்கிறாய். அதனால் இதை வந்து நான் எவ்வளோ கஷ்டப்படுறோம், இதை போய் தப்புன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிடக்கூடாது. எவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்திருக்கோம், இந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்களே, எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் தெரியுமா? கோடிக்கணக்காக நான் பணம் போட்டு நாங்கள் ஒரு படம் எடுக்கிறோம், அதை போய் ஈஸியாக நல்லா இல்லைன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்வாங்களா? அது மாதிரி கஷ்டப்பட்டு நிறைய பணம் போட்டு கஷ்டப்பட்டு எடுத்தால் அதை வந்து அது வந்து சரியாகி விடாது. அதை வந்து யாருமே தப்பு சொல்லக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் கிடையாது. அதை தப்பே சொல்லக்கூடாது. ஏன்னா அவ்வளோ செலவு பண்ணி எடுத்திருக்காங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க ஒரு படத்தை, அப்போ அது தப்பே சொல்லக்கூடாது அப்படின்னு சிலர் சொல்லுவாங்கள்ல, அது ரொம்ப தவறானது. அது மாதிரி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்காங்க. இந்த உலகத்தை கஷ்டப்பட்டு உருவாக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் உயிரை தியாகம் பண்ணி நிறைய உயிர் பலிகளை பலி கொடுத்து தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த உலகத்தை நம்ம குறையே சொல்லக்கூடாது, தப்பே சொல்லக்கூடாது. இது சரி, இது மிகச் சரியானது, மனுஷங்க சரியான வழியில் தான் போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கவே கூடாது. அதனால் நான் வந்து நல்லா விமர்சிக்கிறேன் இந்த உலகத்தை, இந்த இயந்திர அறிவியல் உலகை நான் நல்லா விமர்சிக்கிறேன். என்னுடைய விமர்சனத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் அவ்வளோதான். இதோட இது வந்து சின்ன பின்னமாகி போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதோட உண்மை முகம் தெரிந்து போய்விட்டது. இந்த இயந்திர அறிவியல் உலகின் உண்மையான சுயரூபம் எனது விமர்சனத்தின் முன்பு வெட்ட வெளிச்சமாகிவிட்டது என்பதுதான் உண்மை. கஷ்டப்பட்டு நீ உருவாக்கியிருக்க அப்படிங்கிறதுனால இதை வந்து குறையே சொல்ல முடியாது, குறையே சொல்லக்கூடாது அப்படின்னு தான் நிறைய பேர் அப்படியே வியந்து பார்க்குறாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், இது சும்மாங்க, இதெல்லாம் வந்து இவங்க வந்து இதனால தான் இதை பண்ணுறாங்க, இந்தந்த காரியம்தான், இந்தந்த காரணம் தான், இந்தந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு இதான் காரணம் அப்படின்னு சொல்லி சூப்பராக நான் இந்த இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம் நான் மலைச்செல்லாம் போகல. முதல்ல அதான் நம்ம ரொம்ப கஷ்டப்படணுங்கிறது அவசியம்லாம் ஒன்றுமே கிடையாது. சரியாக வாழ்ந்து விட்டாலே போதுமானது. கஷ்டப்படணுங்கிறது ரொம்ப கஷ்டப்படணும், ரொம்ப சரியாக வாழ்ந்துட்டாலே போதும். ஏன்னா சரிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே அது சரிதான். ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்கிற ஒரு வாழ்க்கைங்கிறது எல்லாத்துக்குமே சரி, எல்லாருக்குமே ஏற்புடையது கிடையாது. ஆனால் நீதிங்கிறது ஒன்று தான். நீதி நியாயம்லாம் அது பொதுவானது தான். நேர்மை என்பது அனைவருக்குமே பொருந்தக்கூடியது. அனைவருக்குமே பொருந்தக்கூடியது தான், சரியானதாகவும் இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை, கஷ்டப்படுறது, இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு நடைமுறை கிடையாது. இப்போ எல்லாராலையும் அதை செய்யவும் முடியாது. அதனால் எல்லாருக்கும் எது சரியாக இருக்க முடியும்? கண்டிப்பாக அது எளிமை தான் கண்டிப்பாக சரியாக இருக்கும். எளிய வாழ்க்கை தான் எல்லாருக்குமே சரியானதாக இருக்கும். கஷ்டப்பட்டு நீ போராடி கஷ்டப்பட்டு உருவாக்கிய அந்த ஆடம்பர வாழ்க்கை எல்லாருக்குமே அது பொருந்தாது, எல்லாராலையும் அது சாத்தியமாகாது. அப்படின்னா அது சரியானதாக இருக்கவே முடியாது. அது கண்டிப்பாக தவறானது தான். அப்போ எது எல்லாருக்குமே பொருந்தும் அப்படின்னா எளிமையான வாழ்க்கை தான் பொருந்தும். அப்போ எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் சரியானதாகவும் இருக்கும். அப்போ சரியான வாழ்க்கை தான் நமக்கு முக்கியமே தவிர தவறான வாழ்க்கை நமக்கு முக்கியம் இல்லை. கண்டிப்பாக தவறான வாழ்க்கை, கஷ்டப்பட்டு போராடி ஒரு உருவாக்கப்பட்ட அந்த ஆடம்பரமான வாழ்க்கை, அதுதான் வந்து தவறாகவும் இருக்குது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு கடினமான பிரம்மாண்டமான ஒரு உலகம். கண்டிப்பாக இது வந்து சரியானதாக இருக்க முடியாது. இது ஒரு தவறான உலகம்தான். நீ கஷ்டப்பட்டு உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப காலத்துக்கு இதை கொண்டும் போக முடியாது. அதனால தான் இது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கணுமா இடையிலே காணாமல் போகுது. 2040 இதோட பயணம் முடிஞ்சிருது. அது எளிமையான, அதுக்கப்புறம் எளிமையான உலகம் தான். எளிமையான உலகம் தான் மனித இனம் இருக்கிற வரைக்கும் இருக்கும். எளிமையான ஒரு உலகம் தான் மனித இனம் இருக்கிற வரைக்கும் இருக்குமே தவிர ஒரு கடினமான உலகம் என்றைக்குமே இருக்காது. இந்த கடினமான ஆடம்பரமான உலகம் என்றைக்குமே வந்து நிலச்சி நிற்காது. எல்லாராலையும் எல்லாருக்கும் அது பொருந்தாது. எளிமையானது தான் அனைவருக்குமே பொருந்தும். அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு உலகத்தை தான் நானும் உருவாக்கியிருக்கேன். நான் உருவாக்கிய வடிவமைத்த அந்த உலகம் அனைவருக்கும் பொருந்தக்கூடியது. அது மனித இனம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த உலகம் வந்து அந்த உலகத்தில் தான் மனித உயிர்கள் இனிமேல் வாழப்போகிறார்கள்.